என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோராசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகள் திறந்து வைக்கும்படிக்கு அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் கோராஸ் என்ற பெர்சிய ராஜாவுக்கு அவன் ஆட்சி வருவதற்கு சுமார் 200 வருஷங்களுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தை இது. கோராசை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது, அவன் என் மேய்ப்பன் என்றும் நேபுகாத்நேச்சாரால் இடிக்கப்பட போகிற எருசலேம் பட்டணத்தை கட்டுவதற்கும் ஆலயத்தை கட்டுவதற்கும் கட்டளை கொடுப்பான் என்றும் அவனுக்கு எனக்கு பிரியமானதை எல்லாம் செய்வான் என்று அவனை குறித்து தேவாதி தேவன் வாக்குரைக்கிறார் தீர்க்க தரிசனமாக. ஜனங்களை ஆலயத்தை கட்டும்படி அவன் உற்சாகப்படுத்தினான். அது நிமித்தம் கர்த்தர் தன்மேல் கொண்டிருந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றி அவனுக்கு இவ்விதமாக அவர் வாக்களிக்கிறாராம். பூட்டப்படாத வாசல்களும் திறந்த கதவுகளும் அவனுக்கு முன்பதாக காணப்பட்டது. அவனுக்கு முன்பதாக தடையாய் காணப்பட்ட அத்தனை வெண்கல கதவுகளை கர்த்தர் உடைத்து போட்டார். அவனுக்கு முன்பதாக இருக்கிற எல்லா தடைகளும் கர்த்தர் தகர்த்தெறிந்தார். அவர் சொல்றார், கோணலானவைகளை நான் செவ்வையாக்குவேன், சகலவற்றையும் செம்மைப்படுத்தி உனக்கு முன்பதாக இருக்கிற தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவேன் என்று சொல்லி கர்த்தர் கோராசை பார்த்து சொன்னது போல, இன்றைக்கும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வேலையிலும் வியாபாரம் தொழில் காரியத்திலும் உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலும் பிள்ளைகள் வாசல் பிள்ளைகளுடைய காரியங்களிலும் பூட்டப்படாத வாசல்களையும் திறந்த கதவுகளையும் கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக வைக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று கோணலானவைகளை அத்தனை செவ்வையாக்கி அவை சரிப்படுத்தி உங்களுக்கு முன்பதாக நீங்கள் முன்னேறி கடந்து போகக்கூடாதபடி, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளக்கூடாதபடி இருக்கிற எல்லா தடைகளையும் என் ஆண்டவர் தகர்த்தெறிவார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கோராஸ் கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான். கோராஸ் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். கோராஸ் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். கோராஸ் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தான். தேவன் அவன் மீது பிரியம் கொண்டார். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிற பொழுது, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பொழுது, உண்மையான ஒரு மனம் திரும்புதலுள்ள இருதயத்தோடு நீங்கள் இருக்கிற பொழுது, கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்கு முன்பதாக கடந்து சென்று கோணலானவைகளை செவ்வையாக்கி சரிப்படுத்தி, உன் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை அத்தனை கர்த்தர் தகர்த்தெறிந்து, வெண்கல கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்ப்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். ஆமென் சொல்லுங்களேன். உங்களை சகல விதத்திலும் ஆண்டவர் ஆசீர்வதித்து, கோராசை கனப்படுத்தின தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுக்கு உண்டான ஒவ்வொன்றையும் கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாள் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கோராசுக்கு வாக்கு பண்ணின தேவன், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். கர்த்தர் ஒருவரும் அதை பூட்ட முடியாதபடிக்கு உனக்கு முன்பதாக இருக்கிற கோணலானவைகளை நான் செவ்வைப்படுத்துவேன், தடைகளை நீக்கி போடுவேன் என்று சொல்லி வாக்குரைத்தவர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், வேலை, தொழில், வியாபாரத்தில், அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், ஊழியத்தின் பாதையிலும் தடைகள் இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தர் தடைகளை உடைத்து போட்டு கோணலானவைகளை செவ்வையாக்கி உம்முடைய பிள்ளைகளை சகல விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக கோடான கோடி நன்றி. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கரம் பிடித்து வழிநடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கோராசுக்கு திறந்த வாசல் கதவை, பூட்டப்படாத வாசலை கர்த்தர் வைத்தது போல உங்களுக்கு வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு முன்பதாய் கடந்து போகிறார். God bless you.